ஞான மன்றம். பெங்களூர் விஸ்வநாத் குருஜியுடன் ஞானபூமி ஆசிரியர் ஸ்ரீராம், பதிப்பாளர் லலிதா மணியன் மற்றும் ஆன்மீக பக்தர்களுடன் நடந்த ஞான மன்றத்தில் மற்ற சமயத்திற்கும் இந்து சமயத்திற்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம் என்ன? கடவுள் எவ்வாறு பேரில்லா பெருவெளியாக உள்ளாரோ அவ்வாறே பேரிடப்படாத சமயம் இந்து சமயம் ஒன்றுதான். வைதீக தர்மம், சனாதன தர்மம் என்று உலகில் உள்ளோரை நல்வழி மற்றும் கடவுள் வழி நடத்த உலகம் தோன்றிய காலம் முதலே தோன்றிய ஆச்சாரிய, அவதூத, குரு, ஞானி, அவதாரங்கள் ஆகிய பல வந்திடினும் அவர்களால் பிளவுபடாத சமயமாக, அதாவது கல்ட்டாக இந்து சமயம் விளங்கி வருகிறது. மற்ற சமயங்கள் அந்தந்த சமய ஆச்சாரியர்கள் தோன்றிய பின் அல்லது தோன்றி மறைந்த பின் எழுந்துள்ள சமயங்களாகும். எல்லாவற்றிற்கும் சிரம் வைத்தாற்போல் இந்து சமயம் ஒன்றில்தான் மனிதன் கடவுளாகவே ஆகும் நிலையை பற்றிய தத்துவங்கள் அடங்கியுள்ளன. மற்ற சமயங்கள் எல்லோரையும் மானிடனாகவோ பக்தனாகவோ சொர்க்கத்திற்குச் செல்லும் மார்க்கத்தை அனுசரிப்பவனாகவோ அல்லது பாவிகளாகவோ சித்தரிக்கின்றன. இந்து சமயத்தில்தான் மனிதனை அமிர்தஸ்ய புத்திரக என்று சொல்கிறோம். மானிடா, நீ வெறும் ஜீவியோ பாவியோ அல்ல, நீ மரணமில்லா நிலையின் புத்திரன், உனக்கும் மரணமில்லை என்பதுதான் அதன் பொருள். பிற சமயங்களில் எல்லாம் ஒரு தெய்வம், ஒரு உருவம் அல்லது உருவம் இல்லை என்ற வழிபாடு இருக்கும்போது நமது இந்து தர்மத்தில் பல தெய்வங்கள் பல வடிவங்கள் இருப்பது இதன் சிறப்பு அம்சமா அல்லது குறைபாடா? இக்கேள்வியை கேட்கும் பெருந்தகையே, உங்களை குறிப்பது உங்கள் கண்ணா, செவியா, முகமா, கையா, காலா, பின்புறமா, முன்புறமா? உங்கள் அவயவங்கள் எல்லாம் சேர்ந்துதான் நீங்கள் ஒரு மனிதனாக குறிப்பிடப்படுகிறீர்கள். அதேபோல்தான் எல்லா உருவங்களும் கடவுளின் அம்சங்களே. எல்லா உருவங்களுக்கும் ஓர் அங்கமான பகவானின் வெளிப்பாடே அது. இது குறைபாடு அல்ல, சிறப்பு அம்சமே ஆகும். பெயரில்லா கடவுளை பஞ்சபூதங்களாகவும் சூரிய சந்திர எஜமானர்களாகவும், அதாவது அஷ்டமூர்த்தி உபாசனையை முன்னோர் வழிபட்டு வந்தனர். அவ்யக்தமாக கண்ணுக்கு புலப்படாத இந்த தத்துவத்தை சிவலிங்க வடிவில், அதாவது காஸ்மாஸ் வடிவில் அமைத்து பின்னர் வழிபட்டனர். சிருஷ்டி, ஸ்திதி, லயகர்த்தர்களாக பிரம்மா, விஷ்ணு, சிவமூர்த்திகள் எழுந்தன. அவருடன் அவர் சக்திகளாக சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி முதலிய தெய்வங்களை வழிபட்டனர். இன்று ஒரு கிராமத்து சாமானியன் கூட அதே கடவுளை ஐயனாராகவோ கருப்பண்ண சுவாமியாகவோ மாரியம்மனாகவோ உருவமைத்து தான் உண்ணும் உணவையோ குடிக்கும் கூழையோ இக்கடவுளருக்கும் படையலாக படைத்து பூஜை செய்யும் அளவிற்கு நமது இந்து சமயம் மிக பரந்த மனப்பான்மை கொண்டுள்ளது. ஒவ்வொரு உருவம் மற்றும் கடவுளர்களின் பெயர் பின்னேயும் ஒவ்வொரு தத்துவம் ஒளிந்து கொண்டிருக்கிறது.
நம்முடைய நாட்டில் தற்போது பல தெய்வீக மகான்களும் ஆன்மீக புருஷர்களும் தோன்றியுள்ளனர். இவர்களில் இருந்து யாரை சத்குருவாக எப்படி தேர்ந்தெடுப்பது? யாரை தேர்ந்தெடுத்தாலும் இருப்பது ஒரே கடவுள்தான். உலகெல்லாம் ஒரே கடவுளின் சக்தியே. ஒரு சந்நியாசி கங்கை கரையில் தவமியற்றிக் கொண்டிருந்தார். அப்போது கங்கை வெள்ளப் பிரவாகம் மிகுந்து ஓடத் துவங்கியது. அவ்வாற்றிற்கு அக்கரையில் போய் தினமும் தயிர் விற்று வரும் பெண்மணி வழக்கம்போல் வந்தாள். வெள்ளத்தை பார்த்து பரிதவித்து போய் தவம் இயற்றிக் கொண்டிருக்கும் சந்நியாசியிடம் வந்து உபாயம் கேட்டாள். அதற்கு அந்த சந்நியாசி, கடவுளின் பெயரை உச்சரித்துக் கொண்டே போ, ஆறு வழிவிடும் என்று கூற, அவ்வாறே அந்த தயிர்காரியும் பகவான் நாமாவை சொல்லிக் கொண்டே ஆற்றைக் கடந்து சென்று தயிர் விற்று வரலானாள். இதைக் கண்ட சந்நியாசி தன்னால்தான் இந்த அதிசயம் நடக்கிறது என்று எண்ணி யாருமில்லாத சமயத்தில் ஆற்றில் இறங்கவே ஆற்றில் மூழ்கிப் போனார். இக்கதையில் தயிர்காரியாகிய பக்தையின் ஸ்ரத்தையும் பக்தியும் மிளிர்கின்றது. ஆதிசங்கர பகவத் பாதாளை பார்த்த மாத்திரத்திலேயே ஒன்றுமே தெரியாத அறிவிலியான தோடகர் ஞானியாகி தோடக மாத்திரையில் ஸ்லோகம் பண்ணினார் என்று தோடகாச்சாரியார் கதையில் சொல்லப்பட்டுள்ளது. இதில் அவதாரம், குரு, விஷ்ணுவுடைய சக்தி ஆகியவை நமக்கு புலப்படுகிறது. ஒன்று மாத்திரம் நிச்சயம், எதை நாம் தேடுகிறோமோ அதற்கு தகுந்த மாதிரிதான் ஞானிகள் நமக்கு கிடைப்பார்கள். ஞானத்தையும் முக்தியையும் தேடுபவனுக்கு மாத்திரமே சாக்ஷாத் பரமேஸ்வரனே குருவாய் அமைவான் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளன. அவதாரங்களையோ ஞானிகளையோ சித்தர்களையோ குரு முதலியவர்களையோ சாதாரண மனிதர்கள் எடை போட முடியாது. யார் ஒருவன் ஆனந்த ஸ்வரூபியாகவும் பழகுவதற்கு எளியவனாகவும் சுதந்திரத்தின் சின்னமாகவும் விளங்குகிறானோ அவனே குரு, அதாவது மாஸ்டர். மற்ற எல்லோரும் ஆச்சாரியார்களே, அதாவது ஆசிரியர்கள், டீச்சர். இந்து மதத்தில் புண்ணியம் புண்ணியம்தான், பாவம் பாவம்தான், ஒன்றுக்கொன்று கணக்கு போட்டு கழிக்க முடியாது என்று சொல்கிறார்களே, இது சரிதானா? அப்படியானால் பாவம் செய்பவருக்கு பிராயச்சித்தமே கிடையாதா? நிஜமாகவே பார்ப்போமானால் புண்ணியம் ஒரு பொன் விலங்கு, பாவம் ஒரு இரும்பு விலங்கு. புண்ணியம் செய்த ஐஸ்வர்யவான்களை பாருங்களேன், ஆயிரம் கவலைகள் அவர்களுக்குள். பாவம் செய்தவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் தேக்கங்களும் ஏக்கங்களும் இருப்பது பூர்வ ஜென்ம பலன். இப்பிறவியில் நல்ல நிலையில் இருப்பது பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால் ஏற்பட்ட பிராப்தம். ஆகாமி சஞ்சித்தம் எனப்படும் இந்த பிறவியின் கர்மாக்களை பகவானோ ஞான அக்னியோ துவம்சம் செய்யும் வாய்ப்பு உள்ளது. பாவத்திற்கு பிராயச்சித்தம் நாம் எல்லோரும் கடவுளின் அங்கங்களே எனும் ஞான நிலையை எட்டி பிடிப்பதுதான். அதுவரை பாவங்களும் புண்ணியங்களும் மாறி மாறி வந்து போய்க் கொண்டுதான் இருக்கும்.
தர்மஸ்ய தத்துவம் நிகிதம் குகாயாம். உங்கள் இதய குகையில் உறையும் கடவுளின் வாக்குப்படி, அதாவது மனசாட்சிப்படி நடப்பீர்களானால் நீங்கள் பிறவிப் பெரும் சுழலிலிருந்து விடுபட முடியும். அவரவர்கள் மனப்போக்கின்படி வாழ்வீர்களானால் பாவமும் புண்ணியமும் உங்களை தொடர்ந்து வரும். எனவே அவதாரம், குரு, சாஸ்திரம் ஆகியவர்களின் சம்மதத்துடன் காரியம் செய்ய பழகுங்கள். உலகில் நல்லது கெட்டது இரண்டுமே இறைவன் படைத்ததுதானே. கெட்டதை ஏன் இறைவன் படைக்க வேண்டும்? எல்லாவற்றையுமே நல்லதாக படைத்திருக்கலாமே. பகலே இருந்துவிட்டால் இருள் இருப்பதை உலகறியாது. வெயிலின் அருமை நிழலிலே தெரியும். நல்லது கெட்டது ஞானிக்கு இல்லை. இந்த காலகட்டத்தில் நல்ல நினைவுகள், அதாவது பாசிட்டிவ் திங்கிங் இருந்தால் போதும் என தோன்றுகிறது. அப்போது நல்லதே நடக்கும். தீய சிந்தனைகள் மிகும் பட்சத்தில் தீயவை அதற்கு பிரதிபலனாக நடக்கும். நல்லது கெட்டது என்பது அவரவர் உணர்வு, சூழ்நிலை, குலம், குடும்பம் சம்பந்தப்பட்டது. சில குலத்தார் மாமிசம் சாப்பிடலாம், சிலர் சைவம் மாத்திரமே சாப்பிட வேண்டும் என்பது குல வழக்கமாய் உள்ளது. இதேபோல் விவரித்துக் கொண்டே போனால் எதை நீங்கள் நல்லது என்பீர்கள், எதை தீயது என்பீர்கள்? நல்லது கெட்டது என்பது கடவுளிடமோ பிரகிருதியிடமோ இல்லை, மனிதனின் மனதுள்தான் உள்ளது. எல்லா கர்மங்களையும் தொலைத்துவிட்டு என்னிடம் வா என்று பகவான் மனிதனுக்கு ஆயுள் கொடுத்து அனுப்பினால், மனிதன் தன் மனவசப்படி நடந்து இன்னொரு ஜென்மத்தையும் கர்மத்தை கழிப்பதற்கு ஈட்டிக்கொண்டு இறக்கிறான். என்னே பேதமை! மனிதன் உணவு உண்டால் உடலிலிருந்து கழிப்பதை கழித்துதானே ஆக வேண்டும். இதில் உணவு நல்லது, கழிப்பது கெட்டது என்பது இல்லையே. பிரம்மம் பிரம்மன் குறிப்பிடுகிறார்களே, அது கடவுளையா அல்லது ஆத்மாவையா? ஆகாசத்தே பிரம்மம். இது உபனிஷத் வாக்கியம். எது அளவிட முடியாததோ, எது எப்போதும் உள்ளதோ, எது எல்லா இடத்திலும் உருவமின்றி நிறைந்து உள்ளதோ அதுவே பிரம்மம், அதுவே ஆகாசம். ஆனால் ஆத்ம சாதகன் ஆத்ம விசாரம் மூலம் தன்னைத்தானே அறியும்போது அவன் பிரம்மமாகவே ஆகிவிடுகிறான். பிரம்மவித் பிரம்மைவ பவதி. எவன் ஒருவன் பிரம்மத்தை அறிகிறானோ அவன் பிரம்மமாகவே ஆகிவிடுகிறான். மனிஷ பஞ்சகத்தில் ஆதிசங்கரர் பிரம்மைவ ந பிரம்மவித் என குறிப்பிடுகின்றார். ஆத்மஞானி என்பவன் சாக்ஷாத் பிரம்மமே, பிரம்மத்தை அறிந்தவன் அல்ல என்பது அதன் பொருள். தன்னுள் ஆத்மா உரைகிறது என அறிவதே ஸ்ரவணம். தன் ஆத்மாவை அறிந்து அதன்மயம் ஆகுவதே மனனம் எனப்படும். தன்னுடைய ஆத்மாவே அல்லது தானே எல்லாவிடத்திலும் பாகுபாடின்றி நிறைந்துள்ளது என அறிவதே அத்வைதம்.
கடவுள் இயற்கையான சீற்றங்களை ஏற்படுத்தி புயல், எரிமலை போன்றவற்றை உண்டாக்கி ஆயிரக்கணக்கான மனிதர்களை ஏன் அழிக்கிறார்? நாமெல்லாம் அகிம்சாவாதிகளாக இருந்தாலும் நம்மை அறியாமலேயே இயற்கையிலுள்ள மரம், செடி, கொடிகளுக்கும் புழு பூச்சிகளுக்கும் அவ்வப்பொழுது பெருமளவில் தீங்கு விளைவித்துக் கொண்டிருக்கின்றோம். நமக்குள்ளது போலவே அவைகளுக்கும் சைத்தன்யம் உண்டு. எனவே விகிதாச்சாரம் இல்லாமல் இயற்கை அழிக்கப்படும் பொழுது இயற்கை சீற்றமடைகிறது. இயற்கையோடு ஒன்றி அதை நம்பி வாழ்ந்தால் இந்த சீற்றங்கள் குறையும். கடவுள்தான் இயற்கை என்பதை நாம் உணர வேண்டும். ஒவ்வொருவர் உள்ளும் இறைவன் இருக்கிறார். அப்படி நம்முள் இருக்கும் இறைவனை எப்படி அடையாளம் காண்பது? ஒரு குடத்துள் ஆகாயம் அடங்கியிருப்பின் குடத்தை நாம் காணும் வரை உள்ளும் வெளியும் உள்ள ஆகாயம் நமக்கு புலப்படுகிறது. குடம் உடைந்த பின் பாகுபாடு இல்லாத ஆகாயம் எல்லா இடத்திலும் பரவிவிடும். மனிதரின் மனமே ஒரு குடம். குடத்துள் உள்ள ஆகாயமே இருதயம். இருதயத்துள் உறையும் சாட்சியே இறைவன். மனமாகிய குடம் உடையும் போதுதான் மனிதன் இறைவனுடன் இரண்டறக் கலக்கிறான். So watch your heart for finding out the existence of the Almighty.